தமிழ் சித்தர்கள் ஆன்மீக சாதனையில் உலகை மாற்றிய ஞானிகள். இவர்கள் பெற்ற எட்டு அற்புத சக்திகளை உங்களுக்காக எடுத்துரைக்கிறேன். ஒன்று, அணிமா, அட்டம் லைக் ஷ்ரிங்கிங், அணுவாக மாறி கண்ணுக்கு மறைந்து விடலாம். இரண்டு, மகிமா, சோய் இன்ஃபினிட் எக்ஸ்பான்ஷன், பெரு பரிணாமத்தை எட்டிச் சுமக்க முடியும். மூன்று, லகிமா, பிக்கமிங் வெயிட்லெஸ், இலகுவாக ஆகி காற்றில் பறக்கலாம். நான்கு, கரிமா, பிக்கமிங் எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி, ஒரே இடத்தில் நிலைத்திருக்கும் போல கனமாக மாறலாம். ஐந்து, பிராப்தி, அச்சீவ் எனிதிங் டிசையர்ட், எது வேண்டும் என்று நினைத்தால் உடனே அடைய முடியும். ஆறு, பிராகாமியம், என்டரிங் அதர் பாடிஸ், வேறு உடல்களில் நுழைந்து செயல்பட முடியும். ஏழு, ஈசத்துவம், மாஸ்டரி ஓவர் நேச்சர், இயற்கையின் அனைத்து சக்திகளையும் கட்டுப்படுத்தலாம். எட்டு, வசித்துவம், கண்ட்ரோல் ஓவர் அதர்ஸ், மற்றவர்களின் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி. இந்த சக்திகள் ஆன்மீக சாதனையின் மூலம் மட்டுமே பெறப்படும். சாதாரண மந்திரமல்ல. இன்னும் இப்படி பல ரகசியங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.